செய்வன, மந்திரம், சூனியம், இதை பார்த்து நம்ம பயப்படுறோம். ஸ்தோத்திரம். அங்க என்ன நடந்தது பாக்குறோம். ஸ்தோத்திரம். அஸ்தோத்தூதார் மறுநாள் காலமே எழுந்திருந்து, சொல்லுங்க பார்ப்போம், மறுநாள் காலமே. அந்த காலமே ரொம்ப நாள் இல்லை, இன்னைக்கு காலையில தான். ஹல்லேலூயா. ஒரு நாள் இரவு அது தேவ சமூகத்துல. இது வரைக்கும் அது உடன்படிக்கை பெட்டி அந்த தாகோன் பார்த்ததில்லை. ஃபர்ஸ்ட் விசிட்டா இந்த தாகோன் உடன்படிக்கை பெட்டியை பார்த்துச்சு. அந்த இரவு இந்த இரவா இருக்கட்டும். ஹல்லேலூயா. உடன்படிக்கை பெட்டி பார்த்துச்சு. தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகம் குப்புற. ஹல்லேலூயா. மல்லாந்து விழுந்தது கோலியாத்து, முகங்குப்புற விழுந்தது தாகோன். இந்த இரவு வேளையிலேயே உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா தாகோனும் முகங்குப்புற விழத்தக்கதாக கரங்களை தட்டி ஹல்லேலூயா. நான் இங்கிருந்து புறப்பட்டு போகும்போது மறுநாள் காலையில எனக்கு முன்னாடி நிற்கிற கடன் என்கிறதான தாகோன், வியாதி என்கிற தாகோன், போராட்டம் என்கிற தாகோன் முகங்குப்புற விழ நீங்கள் பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. ஆனா சாத்தான் சாதாரணமான ஆள் இல்லை. அடுத்த ஒரு டாஸ்க் நமக்கு அதிகமா வருது. ஜெபம் பண்ணோம், நைட்டு விடுதலை ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா கொஞ்சம் போராட்டம் அடுத்தடுத்து வரதான் செய்யுது. அடுத்து பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அப்பொழுது அவர்கள் தாகோனை எடுத்து அதை அதன் ஸ்தானத்திலே. இப்படித்தான் நீங்க பல இரவு ஜெபங்கள்ல இப்படியே போய் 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 ஜெபம் பண்ணுவோம், விடுதலை ஆகும், மறுபடியும் அது ஸ்தானத்துல மறுபடியும் உட்கார்ந்துருக்கிறோம். இங்க ஜெபம் பண்ணிட்டு போவோம், வீட்டுக்கு பார்த்தா கடன் அதே மாதிரி உட்கார்ந்துருக்கும், ஊழியத்துல போராட்டம் அதே மாதிரி உட்கார்ந்துருக்கும். இது வரைக்கும் பார்த்தது மாதிரி இரவு ஜெபம் இல்லை இந்த ஜெபம். இந்த ஜெபத்துல முற்றுமுடிய வெற்றி என பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. மறுபடியும் நாலாம் வசனத்துல அவர்கள் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்த போது இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்ததும் அல்லாமல் தாகோனின் தலையும் அதன் இரண்டு கைகளும் வாசற்படியின் மேல் உடைபட்டு கிடந்தது. தாகோனுக்கு உடல் மாத்திரம் இருந்தது. கரங்களை தட்டு கர்த்தரை மையப்படுத்துவோமா? சத்துரு இனி பலன் கொள்ளாதபடி அவனுடைய தலையை நசுக்குகிற ஜெபமாக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். எல்லாம் முழங்கால் படிட்டு ஆமா, இந்த ஜெபத்துக்கு பதில் எப்படின்னா, ஆமென் ஸ்தோத்திரம், இனி இந்த சத்துருக்கு தலை இருக்கக்கூடாது. இந்த போராட்டத்துக்கு தலையை நம்ம பார்க்க கூடாது. அவன் கிரியை செய்ய முடியாதபடி அவனுடைய கைகளை கர்த்தர் முறிக்கணும். அது கடனாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம், பலவீனமாக இருக்கலாம், பிசாசின் போராட்டமாக இருக்கலாம், ஊழியங்களில் காணப்படுகிற ஏதோ ஒரு அசௌகரியமான சூழலா இருக்கலாம். எந்த தாகோனும் இந்த முழங்காலுக்கு முன்னாடி தாளிட்டு பணியத்தான் வேணும். ஊடாபால எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவோமா? இந்த இரவு வேளையில ஒரு புதிய அபிஷேகத்தை கர்த்தருடைய ஆவியானவர் கட்டளையிடுவாராக.
ஹல்லேலூயா. ஒரு டிமியா சந்துடோதனியாந்தரபா ரிகடபலபனதுனா சந்தரபௌதனகதரப உதியாந்தரபா. ஊழியத்துக்கு விரோதமாக போராடுகிற எல்லா தாகோனின் ஆவிகள் இந்த இரவு வேளையில கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு ஓ பேசுகிறார். தாகோனே, இயேசுவின் நாமத்தில் நீ முகங்குப்புற விழுந்தது மாத்திரமல்ல, இந்த காலை வேளையிலே உனது தலை நசுக்கப்படுகிறது. இந்த ஜபத்தில் அவனுடைய கைகள் முறிக்கப்படுகிறது. ஓ ஹல்லேலூயா. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதம் இல்லை. ஓ ஹல்லேலூயா. ஓ ஜீடா பாலா சந்துடா பாலா ரியாந்தரபோ ரிபல படதுரபோ சந்தடபோ உதரகராந்தியாந்தரபல உதிரியாந்தரபா. எல்லாம் கரங்களை தட்டி ஜெபிப்போம், எல்லாம் கரங்களை தட்டி ஜெபிப்போம். தாகோனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. இன்றைக்கு இந்த தாகோன் இருப்பது இல்லை. இதுவரைக்கும் அந்த ஸ்தானத்தில் இருந்த தாகோன் அவனுடைய கைகளை கர்த்தர் முறிக்கட்டும். அந்த பிசாசின் தந்திரங்களுடைய தலையை நசுக்குகிறார். உடாபாலா சந்தாராபாலாபா. உனக்குள்ள எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் சாதாரணமான அபிஷேகம் இல்ல, அது இயேசுவுக்குள்ள இருந்த அபிஷேகம், அது அப்போஸ்தலனுக்குள்ள இருந்த அபிஷேகம் இன்றைக்கு நமக்குள்ள இருக்கிறது. உடானாபா சந்தாராபா ரபோ. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆமென் அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இவ்வளவு வல்லமை இருக்குமானால் நீங்களும் நானும் இந்த ராமநாதபுர பட்டணத்தில் இருக்கிற எல்லா தாகோனும் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே முடைக்கப்படுவதாக. அவனுடைய ஸ்தானத்தில் இல்லை, அவன் சத்துரு தன் ஸ்தானத்தில் இல்லாதபடிக்கு கர்த்தர் அதம் பண்ணுகிறார், கர்த்தர் அதம் பண்ணுகிறார், கர்த்தர் அதம் பண்ணுகிறார். கர்த்தருடைய பட்டயத்தை நான் பார்க்கிறேன், கர்த்தருடைய பட்டயத்தை நான் பார்க்கிறேன். உடானாபாலா சந்துடாபாலா தூரபோ. ஓ, அவன் உன்னோடு போராடுவதில்லை, அவன் உன்னோடு போராடுவதில்லை. ஊடாமான சந்தாரபா. கர்த்தருடைய கரம் சபையில வெளிப்படுவதாக, கர்த்தருடைய கரம் ஊழியத்தில் வெளிப்படுவதாக. ஒரு புதிய மறுமலர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு புதிய வாசல் ஊழியங்களை திறப்பதாக. ஊடானா சந்தடக உந்தரவ உதலபோ ஊடியாந்தலபோ சந்தரபா. உடன்படிக்கை பெட்டியே, நீ பயப்படாத, தாகோனை கண்டு பயப்படாதே. கர்த்தர் உனக்காக யுத்தத்தை துவங்கி இருக்கிறார். இந்த இரவு வேளையில கர்த்தருடைய யுத்தம் துவங்கி இருக்கிறது. ஊடாமானா சந்தாரா காத்துடபாலாபா ரியாந்தலபா உதிரியாந்தனஹந்தலபா உதரகடந்தரா ரிகாடாபாலா சந்தாராபா உதியாந்தரபா கந்தரபா ரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது, அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். ஒரு பலத்த வல்லமை இந்த இரவு வேளையில ஊற்றப்படுமானால் நம்மை கட்டியிருக்கிற கயிறு, ஹல்லேலூயா. சிம்சோனை சில கயிறு கட்டியிருந்தது. சிம்சோனுடைய கயிறு அவிழ்ப்பதற்கு கட்டிங் பிளேயர் தேவையில்லை, கர்த்தருடைய ஆவியானவர் வந்தது. அது அவிழ்க்கப்படவில்லை, தீப்பட்டது போல எரிந்து போனது. உன்னை கட்டி இருக்கிற கயிறை அவிழ்ப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் உன்னை நிரப்புவாரானால் தீப்பட்டது போல சங்கிலிகள் முறிக்கப்படுவதாக, சங்கிலிகள் முறிக்கப்படுவதாக. தீப்பட்டது போல அதை கருகி போகட்டும். ஊடானா சந்துட பௌதர.
ஹந்தரபா. ஓ ஹல்லேலூயா. ஒரு பலத்த வல்லமை சிம்சோனின் மேல விழுந்தது போல இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எங்கள் மேல விழுமானால் எங்கள் ஊழியங்களை கட்டி இருக்கிற எந்த கயிறையும் தீ பட்டது போல எரிய பண்ண. ஊடாபா சந்தரகதுரி அந்தரபா உதர அந்தரபா. ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சில கதவுகள் சில நேரத்துல ஸ்தோத்திரம் திறந்து திறந்து பார்த்தாலும் திறக்க முடியாது. ஸ்தோத்திரம். ஆமென். சாவியை பார்த்திருப்பீங்க, ஆனா சாவி போட்டும் திறக்காது. ஸ்தோத்திரம். ஆண்டவர் இன்னைக்கு ஒரு முடிவோடு வந்திருக்கிறாரு. இனி இந்த கதவு என் பிள்ளைக்கு திறக்காத கதவு, கதவு எதுக்கு? அதை நான் உடைப்பேன். தாழ்பாள்கள் எதுக்கு? அதை நான் முறிப்பேன். நமக்காக கதவை திறக்கிறவர் மாத்திரமல்ல, நமக்காக உடைக்க வேண்டிய கதவை உடைப்பார் இந்த வருஷத்துல. ஊடாமா சந்தர பௌதரா. ஆசீர்வாதத்தின் கதவுகள், அபிஷேகத்துக்கு தடை பண்ணுகிற, பரிசுத்த ஆவியானவருக்கு தடை பண்ணுகிற எந்த கதவுகளும் இந்த இரவு வேளையில உடைபடுவதாக, உடைபடுவதாக. எல்லா ஆவியின் விடுதலையோடு கூட. ரபாலா சக்கரபாலா துடபா கந்தரபா ரபா. பின்மாரின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே. கரந்தட்டி பாடுவோம். பின்மாரி அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் மே அக்கினியாய். ஒரு பலத்த வல்லமை சபையின் மேல தீடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக. சீசர்கள் மேல் வீட்டறையில இறங்கின வல்லமை மே ஜீவன் எலும்பு பள்ளத்தாக்கிலே, எலும்பு பள்ளத்தாக்கிலே ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எலும்பு பள்ளத்தாக்கிலே ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க உரைத்திடவே அக்கினியாய் இறங்கிடுமே. அக்னி நாவாக, அக்னிமயமான நாவுகள், பிரிந்திருக்கும் நாவுகள் நம்மத்திலே வந்து அமர்வதாக. அபிஷேகம் பெறாதவர்கள் அபிஷேகம் பெற்றுக் கொள்ளத்தக்கதாக புதியவர்கள் மேல ஒரு பலத்த வல்லமை. சபையில வரங்கள் கிரியை செய்யட்டும். தீர்க்க தரிசன வரங்கள் கட்டவிழ்க்கப்படுவதாக. ஆவியின் வரங்கள் சபையிலே செயல்படுவதாக. எனக்கு அருகில் இருக்கிறவர்கள் என் அபிஷேகம் அருகில் இருக்கிற பற்றி பிடிக்கட்டும். எனக்குள் இருக்கிற அபிஷேகம் அருகில் இருக்கிறவர்கள் மேல பற்றி பிடிப்பதாக. உடபல சந்தரபோ. இப்பொழுதே ஒரு வல்லமை, இப்பொழுதே ஒரு புதிய அபிஷேகம். ஹல்லேலூயா. ஓ கர்மேல் ஜெபவேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறே, ஆகாபும் நடுங்கிடவே அக்னி மழையாக பொழிந்திடுமே. கர்மேல் ஜெபவேளையில் ஒரு உள்ளங்கை மேகம், ஒரு உள்ளங்கை மேகம் காணப்படட்டும். ஒரு பெருமழை இரைச்சல் இந்த ராமநாதபுர பட்டணத்திலே மறுரூபத்தின் மேகம் வெளிப்படுவதாக. ஒரு உள்ளங்கை மேகம் அக்கினியாய் இப்பொழுதே துடாபா சந்தரபல துரபா ரிகடே ரிகடா துடபா ரிச்சடபௌதா அரிபடே ரிம்பலா துனாதிகட கந்தரா. சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே என்னை அக்கினியாய் மாற்றிடுமே. சீனாய் மலையின் மேலே நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் ஊடாவா ரிஞ்சடபௌதன ரிபதாதகடா ரிபலபதௌதன பௌஷம் தடகதராதுடாதரே. இப்பொழுதே அக்னி துடபௌதர பௌஷா. கர்த்தருடைய மகிமையை ஜனங்களுக்குள்ள என்னை நிரப்பும் ஆண்டவரே. ஒரு புதிய அபிஷேகம். சிலர் மேல தேவனுடைய சால்வை விழட்டும், சிலர் மேல தேவனுடைய சால்வை விழட்டும். இது எலியாவின் சால்வை அல்ல, இயேசுவின் சால்வை. ஊழிய அபிஷேகம், ஊழிய பாரம். ஒரு சேனை எழும்புவதாக, ஊழியத்திற்கென்று எழும்புவார்களாக. என் ராமநாதபுரத்திலே இந்த பகுதி ரட்சிக்கப்படுவதற்காக எலிசாவே நீ எழும்பு, நீ எழும்பு. ஊடா பாபாலா சந்தட பௌதரக தல பௌதரியாதர ரிகந்தட பௌதரக ரியாந்தல பௌ சட்டட பௌதரக கடக.
ஹல்லேலூயா. மரித்தும் பேசுவதற்கு ஆபேல் இருக்கிறான். நிறைய பேர் மரிச்சு பேசுறதுக்கு இன்னைக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. ஆனா மரிச்சும் வேலை செய்யறதற்கு எலிசாவை தவிர வேற ஆள் இல்ல. மரிச்சும் செயல்படுவதற்கு இயேசுவை தவிர வேற ஆள் இல்ல. நீங்களும் நானும் மரிச்சும் ஊழியம் செய்கிறார்களா? என் மேல அந்த அபிஷேகம் வரட்டும் ஆண்டவரே. என் மேல உம்முடைய உம்மிடத்துல இருந்தது ஆவி எனக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. உடாபா சந்தர பௌதர கந்தல பௌதர ஹரியாந்தர பௌ சந்தல கதுரியாந்தர பௌதர. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாராவது ஒருவேளை நீங்க அபிஷேகம் பெறாதவர்களா இருந்தா தயவு செய்து சோனி கண்களை மூடி கொஞ்ச நேரம் கர்த்தரை நோக்கி பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்மை நிரப்ப போகிறார். அபிஷேகம் பெற்றவர்கள் தயவு செய்து யாரும் மௌனமா இருக்க வேண்டாம். ஆமேன்னு சொல்ல மத்திய இரவுல கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள் இருக்கிற அந்த அபிஷேகத்தை, உங்களுக்குள் இருக்கிற அபிஷேகத்தை ஒரு டெவலப் பண்ணி அருகில் இருக்கிறவங்களுக்கு அதை பாய்ச்ச போகிறார். அபிஷேகத்தின் வல்லமையை நாங்கள் உணரப் போகிறோம். எல்லாம் கரங்களை தட்டி அபிஷேகம் பெற்ற ஆவி நடந்து ஊடாமானா சந்துட பௌதனா ரிக்கட பௌதனா ரிபௌதனிபியா சந்தர பௌதா ரியாந்தல பௌட ஹந்தர ஹந்தரிபியான் சுடோ ரிகடபனா சியாட்டா பௌ சாட்டியா பௌதனா ரிகடபனா சந்தலாவுதனியா ரிகந்தலாபடவு. கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் அவன் மீது இறங்குகிறார். ஊடா பாபாலா சந்தரபா சத்துருடைய சேனைகளை கருவறுக்கத்தக்கதாக, பாவத்துக்கு விரோதமாக போராடத்தக்கதாக, பாவத்துக்கு விரோதமாக போராடத்தக்கதாக ஒரு புதிய வல்லமையை சபையில ஊற்றுவாரானால், ஒரு புதிய வல்லமையை சபையில ஊற்றுவாரானால். உடபல பல சந்தர பல துடபௌ ரிகட பல தனபௌ சந்தடாதிரு கண்டல ஆதுன பௌடிகம் தரபா ரிபாலா சதர பல துரபா ரியந்தரபௌ சக்கரா தரபல பல தன்னபார பல பல. ஹல்லேலூயா ஆண்டவரே, ஹல்லேலூயா. என் ஜனங்களுடைய ஆவியினால் நிரப்பப்படுவார்கள் ஆனால் எவ்வளவு நலமாக இருக்கும் ஐயா. ஆண்டவரே உடாமா சத்தரா பலதர கந்தரா பலபர். ஆமென், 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 ஆமென். யாரும் மௌனமாக இருக்க வேண்டாம். எஸ் ஆண்டவரே, என்னை நிரப்ப நீர் போதுமானவராக இருக்கிற ஆண்டவரே, என்னை அபிஷேக நீர் போதுமானவராக இருக்கிற ஆண்டவரே. உம் ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீ நல்லவர், நல்லவர், நல்லவர். நீர் பெரியவராய் எங்கள் மத்தியில் எழுந்தருளி இருப்பீராக. இந்த இடத்துல நீர் எழுந்தருளி இருப்பீராக ஆண்டவரே. எங்களால தண்டு வலிக்கிறதுக்கு முடியாது, எங்களால பயணம் பண்ண முடியாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எங்கள் படகுல நீர் எழுந்திருப்பீரானால் எங்களுக்காக உம்முடைய கரத்தை நீர் உயர்த்தி அருளுவீராக. எங்களுடைய ஊழியத்தில் உம்முடைய கரம் உயர்ந்திருக்கட்டும் அப்பா. எங்களுடைய பகுதிகளில் உம்முடைய கரம் உயர்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. தேவனுடைய கரம் நமக்கு ஆதரவாக உயர்ந்திருந்தால் ஊடானா சாகாரா பாலா தாராபா காந்தாரா பாலா தாராபா.
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து உந்தன் ஏசப்பா உங்க நாமத்தில் என்றும் அற்புதங்கள். இந்த இரவு வேளையிலே ஆமென். ஏசப்பா உங்க எல்லாரும் கரங்களை கொட்டி பாடுவோம். நடக்குது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் எல்லாம் மறைவான வியாதிகள் விலகுவதாக. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர் தெழுதல் என் இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர் தெழுதல் மகிமை மாறவில்லை, உந்தன் வல்லமைகள் ஆமென். மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடை தெரிவா. மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே ஆமென். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் ஆமென். ஆவி நமக்குள் உலகத்தை நாம் உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர் தழுதல் உடபௌ சடா தடகுதராதா. ஆமே. கர்த்தர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். நான் ஆராதிக்கிறவர் ஜீவிக்கிறார். நான் ஜெபிக்கிற ஆண்டவர் ஜீவிக்கிறார். வல்ல இல்லை, உந்தன் மகிமை மாறவில்லை, உந்தன் வல்லமைகள் உடபல சந்துடபா ரியாந்தரபலபா. சத்துருவின் கிரியைகளை கர்த்தர் அறுக்கிறார். அகித்தோப்பேலின் ஆலோசனைகள், அகித்தோப்பேலின் ஆலோசனைகள் பைத்தியமாவதாக. என் தேவன் சபைக்காக எழுந்தருளி இருக்கிறார். உடபல சத்தடபல துரபா. எல்லா சாத்தானினுடைய சதி திட்டங்கள், மந்திர சூனியங்கள், பில்லி சூனியங்கள், எல்லா வான மண்டல கிரியைகள் இயேசுவின் நாமத்திலே உனக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கிறோம். சத்துரு வெட்கப்படுகிறான், சத்துரு வெட்கப்படுகிறான். கர்த்தர் ஜெயிக்கிறார், கர்த்தர் ஜெயிக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் யுத்தத்தை துவங்கி இருக்கிறார். டபலா சத்தடபலா துடபா ரியந்தரபௌ சத்தடபௌ தரியா ரிகடபலபட சத்துடாதடகடகதிரியாந்தரபா ருட்டலபல சத்தடபல துரபா ரியந்தரபௌ சபலபல பல துரபௌ சக்கரபல.
ரிஷகரபல துரப ரியாந்தரபௌ ஷடபல பல பல தரபௌ ரியாந்தரப. ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஹல்லேலூயா. அவருடைய சன்னிதானத்தில் அப்படி அர்ப்பணிப்போம். நீர் மாத்திரம் இல்லை என்றால் மனிதர்கள் உயிரோடு விழுங்கிருப்பார். நீர் மாத்திரம் இல்லை என்றால் மனிதர்கள் உயிரோடு விழுங்கிருப்பார்கள். நிற்பதுமே நிலைப்பதுமே நிற்பது அப்பா நிலை கிருபை நாள்தான் வாழ்கின்றே. கிருபை அப்பா அப்பா ஓ வாழ்வே நீர்தானையா, வாழ்வே நீதான் எஜமானனே, வாழ்வே அப்பா அப்பா வாழ்வே என் தகப்பனே, என் தகப்பனே, வாழ்வே என் என் வாழ்வே மாறி போகும் உலகினிலே மாறாத தெய்வம் நீ. அப்பா மாறி போகும் என் தகப்பனே, மாறாத என்னை வாழ வைக்கிறவரப்பா. கிருபையின் மேலே கிருபையின் ஏசையா கிருபையே உங்க சன்னிதானத்துல வந்து விழுகிறப்பா. கிருபையின் மேலே தந்து நிர்மூலமாக காத்தீ நிர்மூலமா. கைகளை உயர்த்தி பாடுவோம். வாழ்வே என் தெய்வமே, என் தெய்வமே, என் தெய்வமே, வாழ்வே. என் விருப்பம் எல்லாம் நீங்க தான்ப்பா. வாழ்வே நீர்தானையா, வாழ் என் ஆசையெல்லாம் நீங்க தான்ப்பா. என் வாழ்வே நீர்தான் யா, என் வாழ்வே. நான்கு திசையில் அலைந்தே திரிந்தேன், ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. நான்கு திசையில் அலைந்தேன் திரிந்தேன், ஆறுதல் ஒருத்தர் கூட இல்லப்பா. ஓ உன்னத மானவர் மறைவினில், உன்னத மானவர் மறைவினில் நிம்மதி நிம்மதி அடைகின்றே, நிம்மதி நிம்மதி. வாழ்வே நீர்தானையா, வாழ்வே ஏசையா, வாழ்வே. இந்த இரவுல உண்மையை அறிக்கை செய்வோம். எனக்கு இருக்கிற ஒரே சொந்த நீர்தான்ப்பா. வாழ்வே என் ஏசையா, வாழ்வே நீர்தானையா, என் வாழ்வே யா, வாழ்வே நீர்தான் ஏசையா, வாழ்வே நீர்தானையா. ஆண்டவரே, உம்முடைய சன்னிதானத்துல ஜீவ பலியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எனக்கு வேற நம்பிக்கை இல்லை, வேற சோர்ஸ் எனக்கு இல்லை. ஒன்னே ஒண்ணு எனக்கு தெரியும், உங்க பாதத்தை தவிர எனக்கு ஒரு வழி தெரியல ஆண்டவரே. உங்க சமூகத்தை தவிர எனக்கு ஒரு வழி தெரியல ஆண்டவரே. எனக்கு ஆறுதல் சொல்றதுக்கு, என்னை விசாரிக்கிறதுக்கு உங்களை தவிர எனக்கு யாரு பார்க்கிறா? என்னை எப்படி ஆகிலும் தூக்கி எடு ஆண்டவரே. நான் விழுந்து கிடக்கிறத நான் உணர்றேன், நான் சோர்ந்து போயிருக்கிறத என்னால உணர முடியுது. என்னை தூக்கி எடுக்கிறது உம்மை தவிர எனக்கு யாரும் இல்லப்பா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹalleluya, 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 ஹalleluya.
Thank you pastor. நாம் யாரும் உட்கார்ந்து கொள்ளுவோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தொடர்ந்து முதல் பகுதியில் நம்முடைய மத்தியில் வந்து பாஸ்டர் ஐசக் ராஜா அவர்கள் வந்து ஆராதனை நடத்தினாங்க. எத்தனை பேருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது? அல்லேலூயா. மறுபடியும் அவர்கள் வந்து ஆராதனை நடத்துவார்கள். நாம் யாவரும் கரங்களை தட்டி அவர்கள் உற்சாகமாய் நாம் வரவேற்கலாம். ஸ்தோத்திரம்.